எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட் இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவியில் போடுவாங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை நான் ரொம்ப பிஸியாக எங்களுடைய வீட்டு திருமண விழாவில் இருந்தேன் விஜய் டிவியிலேருந்து இருந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றோம் நீங்கள் கெஸ்ட்டாக வாங்க இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க நாய் பற்றி பேசுங்க லவராக வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க நான் சொன்னேன் ஆர்குமெண்ட்டாக இருந்தால் நான் தயவு செய்து வரல நான் ரொம்ப பிஸியான ஒரு விஷயத்தில் இருக்கேன் அப்படின்னு அதெல்லாம் இல்லை சார் வந்து உங்க ஒபீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க அந்த நான் ஓகே பேசவே ஸோ என அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா உங்க எல்லா விருப்பத்தோட விஜய் டிவி நிறுவனத்துக்கு அந்த அன்எடிட்டட் வேர்ஷன் ஆஃப் த எபிசோட் அதை நீங்க போடுங்க ஓகேவா மக்கள் வந்து எவ்வளோ ஒரு துடிப்பா கொந்தளிச்சு என்னென்னமோ கவர்மெண்ட் மேல போட்டுட்டு இருக்காங்க ஸோ இது வந்து எவ்வளோ எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் அவது எவ்வளோ மோசமாக அந்த விமர்சனங்கள் போயிட்டுருக்கு ஆக்சுவலாக நான் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கான முதன்மை காரணம் நான் வந்து டாக் மேலே வச்சிருக்கிற அன்பும் பற்றும் தான் முதல் காரணம் ரெண்டாவது இந்த மாதிரியான ஒரு சென்சேஷ்னல் இஷ்யூ போயிட்டு போது டாக் ஹேட்டர்ஸுக்கும் சரி டாக் லவ்வர்ஸ்க்கும் சரி பொதுவாக இந்த சமுதாயத்துக்கு நம்ம இந்த விஷயத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் அதுவும் கோபியுடைய இஷோ அப்படின்னு நம்பிக்கையில தான் நான் வந்து நேரத்தை ஒதுக்கி இடைப்பட்ட நேரத்துல வந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும் கேட்டாங்க என்ன சார் வீட்டுல கல்யாணம் வச்சுட்டு நீங்க வந்தீங்களா நாய்க்காக அப்படிலாம் கேட்டாங்க ஆனா எபிசோட் பண்ணும்போது பாத்தீங்களா ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது அது மட்டும் போட்டாங்க நல்லா நீங்க பாருங்க நான் சொல்லிருக்கிற விஷயம் வந்து மூன்று விஷயம் மூன்று பகுதியாக நான் பேசினது ஒண்ணு வந்து நாயினுடைய குணம் ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர் மூணாவது அதுக்கான தீர்வு அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை ஒன்பது மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு அது டெரிட்டோரியில் மார்க் பண்ணி வச்சிருக்கோம் வந்தா கொலைக்கும் கடிக்கும் புதுவால் வந்தா அப்படின்றது தான் நாங்கள் பதிவு பண்ண ஆனால் வெறும் ஒன்பது மணிக்கு மேலே வரக்கூடாது பதினொரு மணிக்கு யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு சினிமா தான் எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா ரிச் வர்சஸ் புவர் ஹேட்டர்ஸ் வர்சஸ் லவர்ஸ் அப்படி ஆயிப்போச்சு அந்த மாதிரி ஒரு டிபேட் நிகழ்ச்சி இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட தாழ்மையான ஒரு ஒப்பீனியன் ஒரு டிபேட் நடக்கும்போது அதில் வந்து கடைசி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் ஒரு நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு இப்போ அந்த பிரச்சனையை நம்ம தீர்வை தான் பார்க்கணும் அதை பார்க்காம இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு டிஆர்பிக்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல தான் இருக்கு